அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் குறிப்பிட்டு ஆடி அமாவாசை வந்திருக்குங்க. இந்த அமாவாசை நாளில் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்து செய்யும்போது கண்டிப்பாக அது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லா வீட்லேயுமே பல்லிகளை பார்த்துருப்போம். இந்த பல்லிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல சகுனமாகவே நிறைய இடங்கள்ல சொல்கிறாங்க. அதாவது நம்ம வீட்டில் இந்த இடத்துல குறிப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த மாதிரியான விஷயங்களை பல்லியோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது, அது வந்து ஒரு கெட்ட சகுனத்திற்கான அறிகுறி அப்படின்லாம் பல்லியை பற்றிய கருத்துக்கள் நிறைய இருக்குங்க. இன்றைக்கி நாம் அமாவாசை நாளில் இந்த பல்லியை பார்க்குறதால என்ன மாதிரியான பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும் அல்லது நம்ம பார்க்கக்கூடாதா, இந்த கேள்விகளுக்கு எல்லாம் இந்த வீடியோவில் நிறைய நல்ல பலன்கள் பதில்கள் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த அமாவாசை நாளில் எப்படிப்பட்ட வழிபாடை மேற்கொள்வீங்க? குறிப்பாக இந்த பல்லிகளை உங்கள் வீட்டில் நான் இந்த இடத்துல பார்த்தேன், தரையில் ஊறுற மாதிரி பார்த்தேன், அதே போல் வால் துண்டான பல்லியை பார்த்துருக்கேன், எங்கள் வீட்டில் திடீர்னு பல்லி இறந்து இறந்து பார்க்குறேன், இதெல்லாம் நல்லதா கெட்டதா அப்படின்னாலாம் உங்களுக்கு கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை பார்க்கும்போதே மகாலட்சுமி தாயை போற்றி அப்படிங்கிற வார்த்தையை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிட்டு, உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் பார்த்துட்டே வர்றீங்களா? எல்லாருக்கும் பிரச்சனையும் கஷ்டமும் கடனும் எல்லாமே இருக்கிறது தான். ஆனாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே இது எனக்கு முடியவே மாட்டேங்குதுப்பா, என்னை துரத்திட்டே இருக்குது, இதுலேருந்து நான் எப்படி விடுபடுறதுன்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது ஆடியில் இந்த அமாவாசை நாளில் பல்லியை பார்க்கறத பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு பல்லியை பார்ப்பது சுபமா அசுபமா அப்படிங்கிறத பற்றி ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக சிலருக்கு இது சுபமாக இருக்கும், நல்ல பலன்களை தருகிறதாகவும் சொல்கிறாங்க. சில பேர் இதை அசுபமாகவும் துரதிர்ஷ்டமாகவும் சொல்கிறாங்க. அதாவது எதுவாக இருந்தாலும் ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களை வழிபடுறது ரொம்ப முக்கியம். இந்த பல்லிக்கும் முன்னோர்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல வருவாங்களாம். ஆனால் அது அவர்களால் நேரடியாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறதால தான் இந்த பல்லிகள், காகம் இது போன்ற உயிரினங்கள் மூலமாக நமக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்கறது, அறிகுறியை கொடுக்கறது, இதையெல்லாம் நடக்கும்.
இது என்ன காகம் தானே முன்னோருடைய வடிவம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். காகம் முன்னோருடைய வடிவம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம காகத்துக்கு உணவு படைக்கிறோம். இந்த பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்களில் நமக்கு ஒரு ஏதாவது ஒரு ஒரு சமிக்கையை கொடுத்துட்ருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஒரு எச்சரிக்கையை நமக்கு கொடுக்கும். அது நம்ம ஒரு விஷயம் பேசிகிட்ருக்கோம், இப்போ நான் இந்த தொழிலை தொடங்குறேன், நான் இன்றைக்கி இந்த பயணம் போகிறேன் அப்படின்னலாம் நீங்கள் ஒரு பேசிகிட்ருக்கீங்க. அந்த நேரத்தில் அந்த பல்லி ஒரு சத்தம் கொடுக்கும். அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம அந்த நேரத்தில் அந்த பல்லிகள் வந்து நமக்கு உணர்த்தும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது பல்லிகள் எந்த திசையில் இருந்து அந்த மாதிரி சத்தம் போடுதோ அந்த திசையில் போய் நின்று அந்த பல்லியை பார்த்து நம்ம கடவுள்கிட்ட சொல்கிற மாதிரி நம்ம குலதெய்வத்தை நினைத்து அந்த வேண்டுதலையோ அந்த நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லி வேண்டணும் அப்படின்னாலே கண்டிப்பாக அது குலதெய்வத்துக்கிட்ட போய் எட்டும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவே இருக்குதுங்க. குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாளில் முன்னோர்கள் வர்றதாகவே ஒரு ஐதீகம் இருக்குது. கண்டிப்பாக முன்னோர்கள் நமக்கு ஆசி கொடுக்க வருவாங்களாம். அதில் முக்கியமாக ஆடி மாத அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் நம்ம பார்க்கறதுக்காக நம்ம வீட்டுக்கு வருவாங்களாம். ஆடியிலிருந்து புரட்டாசி வரைக்கும் இந்த பூமியில தான் அந்த நம்மளுடைய முன்னோர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக நமக்கு ஆசி கொடுக்கறதுக்காக ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் வருவாங்களாம். அந்த நாள் அன்னைக்கு பள்ளியை பார்க்கிறது அவர்களுடைய வருகையை குறிப்பதாகவும் அவர்களின் ஆசீர்வாதம் கிடைப்பதாகவும் ஒரு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த அசுபமாக நினைக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, இது வந்து சுபமான கருத்து. அதாவது நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டை தேடி வராங்க, அமாவாசை நாளில் ஆசி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது சுபமான கருத்து. அதே போல் அசுபமாக நினைக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிலருக்கு பல்லியை பார்க்கறது துரதிருஷ்டவசமாக கருதுவாங்க. அப்படி ஏன் அப்படின்னா பல்லி மறைந்த நம்ம முன்னோர்களின் ஆன்மாக்களோடு தொடர்புடையதாக கருதப்படுது. சிலருக்கு இந்த பல்லியை பார்க்கறது துரதிருஷ்டவசமாக பார்க்கறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லி வெவ்வேறு இடங்கள்ல இருந்தால் வெவ்வேறு பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே ஆடி அமாவாசை நாளில் பல்லியை நாம் எங்கே பார்த்தீங்க என்பதை பொறுத்து அதனுடைய பலன் மாறுபடலாம். ஒரு சிலர் வந்து பூஜை அறையில் பார்த்தேன் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல பலன். ஆனால் ஒரு சிலர் வந்து நான் அந்த ஒரு இப்போ கதவு மூலையில் அந்த பல்லி இறந்து கிடக்குது, அல்லது வந்து நான் வந்து வீட்டின் தரையில் ஓடுறதை பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத நமக்கு உணர்த்துவதாக சொல்கிறாங்க. இப்படி இந்த பல்லிகளை நாம் குறிப்பிட்டு நம்ம வீட்டில் பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. குறிப்பாக அமாவாசை அன்னைக்கு நம்ம பார்க்குறது ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அமாவாசை அன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து நாம் எடுத்துக்கிறத பொறுத்து தான். ஒரு சிலர் வந்து நம்ம முன்னோர்கள் வர்றது நல்ல ஒரு வருகை அப்படின்னு பார்க்குறாங்க. ஒரு சிலர் வந்து இது வந்து மறைந்த முன்னோர்களுடைய ஆன்மாக்களோடு தொடர்புடையது, இது வந்து நமக்கு ஏதாவது ஒரு கெடுதலை கொடுக்குமோ, நமக்கு அவங்க எச்சரிக்கை கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்களோ அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்படுது.
சரி, மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோருக்கு தர்ப்பணம், பிண்டம் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான நாள். இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதன் மூலமாக அவர்களுடைய ஆசையை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு ஆடி அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், பிண்டம் வைத்து வழிபடுறதுல எந்த விதமான தவறும் செய்யாமல் விதிமுறைகளை பின்பற்றுறது நல்லது. ஆடி அமாவாசை அன்னைக்கு நல்ல எண்ணங்களை மனதில் வைத்து முன்னோர்களை வழிபடுவதன் மூலமாக அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல எண்ணம், அதாவது என்னுடைய அடுத்த தலைமுறையில் நான் இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் வரக்கூடாது, நான் இவ்வளவு கஷ்டத்தை பார்த்துட்டேன், இனிமேல் என்னுடைய பிள்ளைகள் வந்து நல்லபடியாக இருக்கணும், எந்த பாவமோ கஷ்டமோ தெரிந்தோ தெரியாமலோ எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் சரி அதையெல்லாம் நீங்கள் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கள்கிட்ட நம்ம வேண்டிக்கணும். பல்லியை பார்த்து பயப்படாமல் அதை ஒரு அடையாளமாக மட்டுமே கருதி நம்மளுடைய வழிபாட்டை தொடங்குறது நல்லது அப்படின்னு இந்த ஆடி அமாவாசையில் பள்ளியை பார்க்கறது பற்றி சொல்கிறாங்க. குறிப்பிட்ட அமாவாசை நாளில் இதை மட்டும் மறந்து கூட செய்யாதீங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த அமாவாசை நாளில் வாசலில் கோலம் போடக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையல் அறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலை ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் குளிச்சு முடிச்சிடணும். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களுடைய படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதோடு தனியாக முன்னோர்களினுடைய படத்திற்கு முன் ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றணும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவங்க மட்டுமே சாப்பிடணும், மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. வெளியாட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்கக்கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு தான் உணவளிக்கணும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, ரெண்டு இலைகள் போட்டு தான் படையல் போடணும். பித்ருக்கள் ஃபோட்டோக்களை நாம் அங்கொன்னும் இங்கொன்னுமா வைக்கக்கூடாது, ஒரே இடத்துல வைக்க வைத்து படையல் போடுறது தான் நல்லது. காகத்துக்கு சாதம் வைத்த பிறகு தான் பித்ருக்களுக்கு படையல் இட வேண்டும், அதற்கு முன்பாக படையல் இடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. இதே போல் ஆடி அமாவாசை அன்னைக்கு நகம் வெட்டக்கூடாதுங்க, அது முக்கியமானது. பொதுவாக சாதாரண அமாவாசையாக இருந்தாலும் கூட நாம் அந்த அன்னைக்கு நகம் வெட்டாமல் இருக்கிறது தான் நல்லது. பெண்கள் தலையை விரித்து போட்டுட்டு இருக்கக்கூடாது. எப்போதுமே சாமி கும்பிடும் போதாகட்டும் அல்லது வீட்டில் தலையை விரித்து போட்டுட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கெட்ட பழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதுவும் திருமணமான பெண்கள் அப்படின்னா முக்கியமாக பொட்டு வைக்கணும், முக்கியமாக குங்குமம் வைக்கணும். பெண்கள் குளிச்சு முடிச்சுட்டு தான் சமையல் செய்யணும், குளிக்காமல் சமையல் அறைக்குள்ளே போகக்கூடாது.
முக்கியமாக இந்த ஆடி அமாவாசை படையல் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்காக செய்யக்கூடியது அப்படின்னு சொல்கிறதால இந்த நாள் அன்னைக்கு நம்ம உடைகள் வந்து நம்ம பாரம்பரியமாக கடைபிடிச்சிட்டு வர உடைகள் அணிந்து நாம் இதை மாதிரி செய்கிறது ரொம்ப நல்லது. புடவை போன்ற பாரம்பரியமான உடவைகள் உடைகள் அணிந்து சமைப்பது, விளக்கு ஏற்றுவது, சாமி கும்பிடுவது இது ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த அமாவாசை அன்னைக்கு ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை தானமாக கொடுக்கலாம். ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கு, ஒரு கிலோ பருப்பு ஒருவருக்கு, அதே போல் ஒரு கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் ஏன்னா ஐந்து பேருக்கு நம்ம தனித்தனியாக கூட கொடுக்கலாம். தானம் இப்படி கொடுக்கறதால இந்த ஐந்து தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும், அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷமானது ஆடி அமாவாசையில் இந்த ஐந்து தானங்களை கொடுப்பதால் நீங்கி விடும் அப்படிங்கிறது ஐதீகம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அமாவாசை பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பிட்டு பல்லியை பார்க்கலாமா கூடாதா அப்படிங்கிற விஷயத்த நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.